அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் இந்த வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டல் ஓப்பன் ஆகியிருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த பதிவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அந்த ரெண்டு விஷயம் அப்படின்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரி, என்ன ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கர ஓரையில், அதாவது சுக்கர ஓரை நேரத்தில் குறிப்பிட்ட பொருட்களை சொம்பில் ஒரு தண்ணி பிடிச்சு வச்சு அந்த பொருட்களை போட்டு ஒரு தீபம் ஏற்றணும். அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது, குறிப்பிட்ட இந்த ஒரு பொருளை கையில் நம்ம தேய்க்கிறதுனால உடனடியாக நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றின இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த நன்னாளில், அதாவது இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில், சுக்கிர ஓரை நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. பூஜை அறையெல்லாம் நேற்றே சுத்தம் பண்ணியிருப்பீங்க. அதே போல் ஆறு மணிக்கு காமாட்சி அம்மன் விளக்கு, துணை அகல் விளக்கு, அதெல்லாம் நீங்கள் எப்பயும் போல் என்னென்ன வழிபாடு செய்வீங்களோ அதை செஞ்சிடுங்க. செஞ்சதுக்கப்புறம் சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. சொம்பு வந்து பித்தளை இல்லைன்னா செம்பு இதில் எடுத்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் எடுத்துக்கோங்க. க பிளாஸ்டிக் மட்டும் எடுத்துக்காதீங்க. பிளாஸ்டிக்கில் இல்லை எவர் சில்வர் இதிலெல்லாம் வேண்டாங்க. பித்தளையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பித்தளையில் எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு நூல் சுத்த தெரியும் அப்படின்னா நூல் சுற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நூலில் மஞ்சள் கொம்பு கட்டி நீங்கள் அந்த சொம்போட வாயில் பகுதியில் கட்டிடுங்க. கட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த சொம்புக்கு அடியில் வந்து ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டில் அக்ஷதை வந்து, அதாவது மஞ்சள் கலந்த பச்சரிசி அக்ஷதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை கலந்து வச்சுட்டு அதுக்கு மேலே சொம்பு வச்சுட்டு நல்லா சுத்தமான தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் ஒரே ஒரு துளி அளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜவ்வாது, ஏலக்காய், வாசனை திரவியங்கள் உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வீட்டில் வந்து நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு நாலு ஒரு ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. இது போல் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை ரூபாய் நாணயம் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சொம்பை திரும்ப ஒரு தட்டு கொண்டு மூடிட்டு அதற்கு மேலே திரும்பவும் அக்ஷதை வந்து தூவிக்கோங்க. அக்ஷதை அரிசி க மஞ்சள் கலந்து அக்ஷதையை கலந்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை வச்சுட்டு வெற்றிலையில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. தீபமானது கிழக்கு முகம், வடக்கு முகம், மேற்கு முகமாக எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. தெற்கு பக்கம் எரியிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. தீபச்சுடர் தெற்கு நோக்கி எப்போதுமே எரியக்கூடாது. அதற்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அடுத்த நாள் சனிக்கிழமை சனி பிரதோஷம் நமக்கு இருக்குது. காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு அந்த தண்ணியை மாவிலை கொண்டு, அதாவது மா இலை இருக்கு இல்லையா, அதை கொண்டு நீங்கள் வீட்டில் இருக்க எல்லா பக்கமும் ஒரு மூளை முடுக்கு விடாமல் அந்த தண்ணியை தெளிச்சுட்டு அந்த ஒரு ரூபாய் காசு இருக்கு இல்லையா, அதை முடிச்சு போட்டு வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறினதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்லையோ ஒரு உண்டியில் கொண்டு போய் சேர்த்துருங்க. இதனால் நம்ம வீட்டில் பண கஷ்டம் இருக்காது, சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தடைபட்டு இருக்கக்கூடிய சுப காரியமும் சுக சுப நிகழ்ச்சியும் சீக்கிரமாக நடைபெறுங்க. சரி, இப்போ உடனடியாக பண தேவைக்கான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, உடனடியாக யார்கிட்டயாவது நீங்கள் கொடுத்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்கணும், அவசர தேவைக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு ப பரிகாரத்தை செய்யலாங்க. இது செய்யறதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் தேவையில்லை. பீரியட்ஸ் டைமில் கூட பெண்கள் செய்யலாம். பீரியட்ஸ் இல்லாத டைம் அப்படின்னா பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மற்ற அறைகளில் உட்காந்து செய்ய செய்யலாங்க. இதுக்கு தேவையானது ஒன்றுமே இல்லை. ஒரு நீல கலர் பேனா எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு நெய், அதாவது நெய் வந்து நம்ம தீபம் ஏற்றிருப்போம் இல்லையா, அந்த தீபம் அணைஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய நெய் இருக்கு இல்லையா, அந்த விளக்கில் அகலில் இருக்கக்கூடிய நெய் எடுத்துக்கோங்க. அகலில் இருக்கக்கூடிய நெய் எடுத்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய இடது கை இருக்கு இல்லையா, இடது கையில் சுக்கரமேடுன்னு சொல்லுவாங்க. கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை தான் சுக்கரமேடுன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கரமேட்டில் இந்த நெய்யை வந்து கொஞ்சமாக தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு நான் படத்தில் காட்டுற சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதை நான் படத்தில் எப்படி காட்டுறேனோ அதை அப்படியே வரைஞ்சிட்டு ஒரு ரூபாய் நாணயம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த சுக்கர மேட்டில் வச்சுட்டு ரெண்டு கையை கூப்பிக்கோங்க. ரெண்டு கையும் கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மேஜிக் பிகின் ஸ்டார்ட்ஸ் now அப்படிங்கிற வார்த்தையை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஏன்னா மூணு ஆறு ஒன்பது அப்படிங்கிற போர்ட்டல் நமக்கு இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது மூணு அப்படிங்கிறது என்னன்னா, இன்று மார்கழி மாதத்தின் பனிரெண்டாம் தேதி, அதாவது ஒன்றையும் ரெண்டையும் கூட்டும் பொழுது மூன்று அப்படிங்கிற கூட்டுத்தொகை நமக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்று இருபத்தி ஏழாம் தேதி, ரெண்டையும் ஏழையும் கூட்டும் பொழுது ஒன்பது அப்படிங்கிற கூட்டுத்தொகை வருது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு கூட்டும் பொழுது ஆறு அப்படிங்கிற கூட்டுத்தொகை உருவாகுது. அப்போது மூணு ஆறு ஒன்பது அப்படிங்கின்ற பிரபஞ்ச சக்தி நிறைந்த போர்ட்டல் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கிறதுனால உடனடி பண தேவை, உடனடி நமக்கு நம்மளுடைய தேவைக்கேற்ற பணம் கிடைக்கணும், கொடுத்த இடத்துல வந்து பணம் திரும்ப கிடைக்கணும், கடனை அடைக்கணும், இது போல் பணத்து மேலே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீர்வதற்கான ஒரு பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த நாளில் இந்த மாதிரி நீங்கள் கையில் இந்த பொருளை வந்து தடவி நான் சொல்கிற அந்த சிம்பிளை வந்து வரைஞ்சி நீங்கள் வேண்டும் பொழுது நிச்சயமான உங்களுடைய பண தேவை பூர்த்தியாகும். இன்றைக்கி நம்ம இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் பார்த்துருக்கோம் இல்லையா.
இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள், நிச்சயமான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த நெய் தடவுனதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை துணி போட்டு நீங்கள் முடிச்சு போட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல வைங்க, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. அதுக்கப்புறம் பதிவை பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.